அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். இறை இயேசு கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கு உங்களை பார்க்கும்போது. மீண்டுமாக ஒரு குழந்தை பருவத்திற்கே போன மாதிரி ஒரு உணர்வு, மீண்டுமாக ஒரு தாயினுடைய வீட்டிற்கு வந்த ஒரு மகிழ்ச்சி. நீண்ட நாட்களாக அங்குமிங்குமாக அலைந்து திரிந்து ஒரே களைப்பாக இருந்தது. என்னுடைய பங்கிற்கு நான் செல்கிறேன். நான் முதல் நன்றி திருப்பலியை நிறைவேற்றிய அதே பீடத்திற்கு அருகில் இன்று நான் திருப்பலியை நிறைவேற்றப் போகிறேன் என்று சொல்லவுடன் ஒரு சற்று ஒரு உற்சாகம் பிறந்தது. எனவே இந்த நாளில் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன். நம்முடைய புனிதராம் அருளானந்தர் அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். உங்கள் அனைவருக்கும் இறைவனுடைய ஆசீர்வாதம் நிரம்ப கிடைக்கட்டும். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளில் நாம் சிந்திக்க நம்முடைய பங்குத்தந்தை அவர்களால் கொடுக்கப்பட்ட தலைப்பு அமைதி. இன்னைக்கு அழகா திருப்பாடல்ல அமைதி அமைதின்னு சொல்லிட்டு பேசினாங்க. இந்த அமைதியை எப்படி சிந்திக்கலாம், எந்த கண்ணோட்டத்தில் இதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப குழப்பமா இருந்துச்சு. எப்பவுமே நான் குழம்பும் போது என்ன பண்ணுவேன், அடுத்தவங்களை கொஞ்சம் குழப்பி விடுவேன். அதனால் உடனே என்னுடைய நண்பருக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி சொன்னேன், அமைதியை பற்றி ஒரு மறைவுரை வைக்கணும், என்ன வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன ரொம்ப குழப்பி விட்டார். நேராக மைக்கப்படி 10 நிமிடம் அமைதியாக இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போய் உக்காந்துரு, முடிஞ்ச பிறகு மறைவுரை நிறைவுற்றது அப்படின்னு சொல்லிருன்னு சொன்னாங்க. அதே மாதிரி பண்ணிடலாமா? நம்ம இருக்கிற அமைதி வேற, இன்னைக்கு நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகின்ற அமைதி என்பது வேறு, நாம் நினைத்து கொண்டிருக்கின்ற அமைதியை விட வேறு. இது சிம்பிளா நம்முடைய பிள்ளைங்க அடிக்கடி நம்ம வீடுகளில் சொல்ற ஒரே வார்த்தை, அம்மா ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குமா. என்ன ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கு, ரொம்ப மன இறுக்கமாக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப மனது என்பது ஒரு அமைதியற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. மனதிற்குள்ளாக பலவிதமான புயல்கள் அடித்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட நம்முடைய உள்ளத்துல இருக்கிற எல்லா இடையூறுகளும் எல்லா புயலும் அமைதியா இருக்கணும், நம்முடைய மனது மகிழ்ச்சியாக இருக்கணும். அதை பற்றி இன்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அழகாக நம்முடைய திருத்தந்தை அவர்கள் இந்த வருடத்தை யூபிலி ஆண்டாக, எதிர்நோக்கு ஒருபோதும் உங்களுக்கு ஏமாற்றம் தராது என்ற இறை வார்த்தையின் அடிப்படையில் இந்த ஆண்டு முழுவதும் இந்த யூபிலி ஆண்டை கொண்டாட இறைவன் திருத்தந்தை அவர்களால் நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கின்றார். அந்த அழைப்பை நம்ம ஒவ்வொருவருமே ஏற்றிருக்கோம். இந்த யூபிலி ஆண்டினுடைய வரலாறு எப்படியாக இருந்தது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கிறிஸ்து பிறந்த பின்பு 14ஆம் நூற்றாண்டு 1300வது ஆண்டுல திருத்தந்தை 8ஆம் போனிபாஸ் என்கின்ற திருத்தந்தை அவர்கள்தான் முதல் முதலாக இந்த யூபிலி ஆண்டை கொண்டாட வேண்டும் என்ற அழைப்பு கொடுத்தார். இப்ப இந்த யூபிலி ஆண்டு என்றால் 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாட வேண்டும் என்பதுதான் அந்த திருத்தந்தை கொடுத்த ஒரு வாக்குறுதியாக இருந்தது. அதற்கு பின்பாக 1343ஆம் ஆண்டு திருத்தந்தை 6ஆம் கிளமண்ட் அவர்கள் என்ன செய்தார்கள்? 100 ஆண்டு ரொம்ப பெருசா இருக்கு, அதை பாதி என்ன பண்ணிடுவோம், உடைச்சிடுவோம். அதனால என்ன பண்ணுவோம், 50 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. அந்த யூபிலி என்கின்ற வார்த்தைக்கான அர்த்தம் என்பது 50வது ஆண்டு. நம்ம விவிலியத்துல லேவியர் புத்தகத்தை நம்ம ஃபுல்லா வாசிக்கும் போது இந்த யூபிலி ஆண்டை எப்படியாக கொண்டாட வேண்டும், அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை விளக்கமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த 50 ஒவ்வொரு 50 ஆண்டுகளுக்கும் இந்த விழாவை கொண்டாடலாம் என்று அழைப்பு கொடுத்தார். அதற்கு பிறகாக 1389ஆம் ஆண்டு திருத்தந்தை 6ஆம் அர்பன் அவர்கள் என்ன பண்றாரு, இந்த 50 இன்னும் கொஞ்சம் பாதியை உடைச்சிடுவோம், 50 பெருசா இருக்கு, அதனால 25 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாக 33 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இதை கொண்டாடலாம். அது என்ன 33? 33 ஏதாவது உங்களுக்கு மனசுல ஓடுதா? இயேசு இந்த உலகத்துல வாழ்ந்த வருடம் 33. எனவே அது ஒரு நல்ல அர்த்தம் உள்ளதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த 33 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகாக 1470வது ஆண்டு, அதாவது கிட்டத்தட்ட 15ஆம் நூற்றாண்டுல திருத்தந்தை 2ஆம் பால் அவர்கள் என்ன சொல்றாங்க, 33 வேணாங்க, 50 வேண்டாங்க, 100 வேணாங்க, 25 வருடங்களுக்கு ஒரு முறை நம்ம கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி 1470ஆம் ஆண்டு அவர் கொடுக்கப்பட்ட அந்த திட்டம் இந்த காலம் வரை சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறது. என்ன ஃபாதர் பொய் சொல்றீங்க? 2016ஆம் ஆண்டு நம்ம ஒரு யூபிலி ஆண்டை கொண்டாடணுமே அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த இது வழக்கமாக உள்ள யூபிலி. அப்ப சிறப்பான ஒரு யூபிலி காலம் இருக்கு. எப்பெல்லாம் திருத்தந்தை அவர்கள் இந்த உலகத்தில் ஏதாவது தீங்கு நடைபெறும் போது அதற்கு இந்த உலகத்தினுடைய மக்கள் மீண்டுமாக இறைவனிடத்தில் வர வேண்டும் என்பதற்காக அவர் ஒரு சிறப்பான யூபிலியை கொண்டாடலாம் என்று திட்டம் தீட்டினார்கள். 1933ஆம் ஆண்டு, 1983ஆம் ஆண்டு, 2016ஆம் ஆண்டு, இவ்வாறாக வரலாற்றில் சிறப்பான யூபிலி ஆண்டை கொண்டாட திருத்தந்தை அவர்கள் நமக்கு அனுமதி கொடுத்து அதை அர்த்தமுள்ள விதத்தில் நாம் கொண்டாடி முடித்திருக்கோம். இது வழக்கமாக வருகின்ற யூபிலி ஆண்டு. இந்த வருடம் குறிப்பாக இயேசு பிறந்த 2025வது ஆண்டு, 2000 ஆண்டுகளை கடந்து இந்த யூபிலி ஆண்டை நாம் இந்த வருடம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். சரி, இந்த யூபிலி ஆண்டை நம்முடைய திருத்தந்தை அவர்கள் எப்படியாக ஆரம்பித்தார்கள்? யூபிலி ஆண்டு தொடங்கிவிட்டது அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்களா? எப்படி ஆரம்பிச்சாங்க? டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி நள்ளிரவுல மாலை திருப்பலியில திருத்தந்தை அவர்கள் கதவை திறந்து ரோமில் இருக்கின்ற புனித பேதுருவினுடைய ஆலயத்தினுடைய Basilica ஆலயத்தினுடைய கதவை திறந்து யூபிலி ஆண்டு ஆரம்பிக்கப்படுகிறது என்று அதை ஆரம்பித்தார். எனவே ஏறக்குறைய 5 புனித கதவுகளை நம்முடைய திருத்தந்தை அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். முதலாவதாக 24ஆம் தேதி புனித பேதுரு பசிலிக்காவினுடைய ஆலயத்தினுடைய கதவு, அடுத்ததாக புனித ஜான் லாத்ரன் பசிலிக்காவினுடைய கதவு, அடுத்ததாக புனித அன்னை மரியா மேரி மேஜர் பசிலிக்காவினுடைய கதவு, அதற்கு அடுத்தபடியாக புனித பால் கதவு. ஏறக்குறைய 4 கதவுகளை திறந்து வைத்து விட்டார். இந்த ஜூபிலி ஆண்டிலேயே சிறப்பாக இந்த வருடம் நம்முடைய திருத்தந்தை அவர்கள் 5வது கதவை திறந்து வைத்தார். அந்த கதவு எங்க இருக்குன்னா ரோமில் உள்ள ஒரு சிறைச்சாலையினுடைய கதவு. எனவே சிறையில் இருக்கின்ற இல்லவாசிகள் மனமாற வேண்டும், அவர்கள் செய்த குற்றங்களை ஆண்டவர் மன்னிக்க வேண்டும். எனவே அவர்களுடைய மன வருந்துதல், அவர்களுடைய இரக்கத்தினுடைய செயல்களை கண்டு ஆண்டவர் அவர்களுக்கு விடுதலையை தர வேண்டும் என்பது நோக்கமாக கொண்டு சிறைச்சாலையினுடைய கதவை நம்முடைய திருத்தந்தை அவர்கள் திறந்து விட்டு விட்டார்கள். 5 கதவுகளை திறந்து விட்டார். 6வது கதவு நம்ம தான் திறக்கணும். இங்க இருக்கிற எல்லாருமே சேர்ந்து 6வது கதவை நம்ம திறக்க போறோம் இன்னைக்கு இந்த நாள்ல, இந்த நிமிடத்திலிருந்து. எனவே அமைதி என்கின்ற ஒரு கதவை நம்முடைய ஆண்டவர் இன்று நம்முடைய உள்ளங்களில் திறந்து வைக்க வேண்டும் என்று நிச்சயமாக ஆசைப்படுவார். இந்த கதவு என்று சொன்னவுடன் விவிலியத்தினுடைய கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது பல கதவுகள் இந்த விவிலியத்தில் வருகிறது. அதுல முதல் கதவு விடுதலை பயண தொடக்க நூல்ல நம்ம நோவா அவர்களுடைய பெட்டகத்தினுடைய கதவு. யாராவது தொடக்க நூல் பிரிவு 7 இறைவார்த்தை 15 முதல் 16 வரை. தொடக்க நூல் பிரிவு 7 இறைவார்த்தை 15-16. உயிருள்ள அனைத்தும் ஜோடி ஜோடியாக நோவாவின் பேழைக்குள் சென்றனர். கடவுள் அவருக்கு கட்டளையிட்டபடி உள்ளே சென்றெல்லாம், புரியல, ஒவ்வொரு உயிரினமும் ஆணும் பெண்ணுமாக உள்ளே சென்றன. அதன் பின் ஆண்டவர் கதவு அனைத்தையும் உள்ளே விட்டு கதவை மூடினார். முதல் கதவு நோவாவினுடைய பேழை பெட்டகத்துக்குள் ஜோடி ஜோடியாக ஆணும் பெண்ணுமாக எல்லா உயிரினங்களும் அந்த பெட்டகத்திற்குள்ளாக சென்றன. அந்த கதவை மூடியவர் யார்? ஆண்டவரே கதவை மூடுகிறார். அப்ப அந்த கதவுக்குள் சென்றவர்கள் அனைவரும் என்ன செய்தார்கள்? காப்பாற்றப்பட்டார்கள். 40 நாட்களாக மழை பெய்தது, எனவே வெள்ளம் வந்தது, அனைவரும் கொல்லப்பட்டார்கள். ஆனால் பேழைக்குள் இருந்தவர்கள் அனைவரும் காப்பாற்றப்பட்டார்கள். அடுத்த ஒரு கதவாக பாஸ்கா கதவு. விடுதலை பயண நூலில் நாம் வாசிக்கின்றோம். அந்த இஸ்ரேலுடைய அனைத்து தலைப்பேர்களும் காப்பாற்ற வேண்டும் என்றால் இஸ்ரேல் மக்களுடைய வீட்டுகளின் கதவு நிலைகளில் இரத்தம் பூசப்பட வேண்டும். ஆட்டினுடைய இரத்தத்தினுடைய இரத்தம் பூசப்பட வேண்டும். எனவே இரத்தம் பூசப்பட்ட வீட்டில் இருக்கின்ற அனைத்து தலைப்பேர்களும் பாதுகாக்கப்பட்டன, காப்பாற்றப்பட்டன என்பதை நம்முடைய விடுதலை பயண நூலில் வாசிக்கின்றோம். மூன்றாவது கதவாக எருசலேம் ஆலயத்தினுடைய கதவு. திருப்பாடல் 100 இறைவார்த்தை 4. திருப்பாடல் 100 இறைவார்த்தை 4. நன்றியோடு திருவாயில் நுழையுங்கள், புகழ் பாக்களோடு அவருடைய முற்றத்திற்கு வாருங்கள், அவருக்கு நன்றி செலுத்தி அவருடைய பெயரை போற்றுங்கள். இது எங்கு நடக்குது? எருசலேம் ஆலயத்திற்கு முன்பாக நடக்கின்றது. எனவே எருசலேம் ஆலயத்திற்குள் செல்லுங்கள், நன்றியோடு செல்லுங்கள். எனவே கடந்த வருடம் முழுவதும் நம்முடைய பங்கில் சிறப்பாக திருவிழா கொண்டாடுகின்றோம். எனவே கடந்த ஆண்டு முழுவதும் நம்முடைய புனிதர் வழியாக இறைவன் நமக்கு பலவிதமான நன்றியை பலவிதமான செயல்களை நமக்கு செய்திருக்கிறார், நன்மையான காரியங்களை செய்திருக்கின்றார். அதையெல்லாம் நினைத்து பார்க்கின்ற நாட்களாக இந்த வருடத்தை நாம் பார்க்க வேண்டும். எனவே நன்றியோடு நம்முடைய ஆண்டவருக்கும் புனிதருக்கும் நன்றி செலுத்துகின்ற விழாவாக தான் நம்முடைய விழா ஒவ்வொன்றும் அமைய வேண்டும். இது மூன்றாவது கதவாக அமைகிறது. நான்காவது கதவு மரத்தினால் செய்யப்பட்டதோ அல்லது இரும்பினால் செய்யப்பட்டோ கதவு அல்ல, மாறாக தசையால் செய்யப்பட்ட கதவு. யோவான் நற்செய்தி பிரிவு 10 இறை வார்த்தை 7 முதல் 9 முதல் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்கின்றார், நானே வழி என்று சொல்கின்றார். எனவே ஆண்டவர் தான் கதவாக இருக்கின்றார். ஒரு கொட்டைக்குள் தன்னுடைய ஆடுகளை, தன்னுடைய மந்தைகளை ஆண்டவர் தான் பாதுகாக்கின்றார். திருடன் தான் ஏறி குதித்து வருவான், குறுக்கு வழியில் வருவான். ஆனால் கடவுள் வாசல் வழியாக, முதலாளி வாசல் வழியாக நேர்மையோடு வருவார். இவ்வாறாக 4 கதவுகளை திருவிவிலியம் சொல்கின்றது. இப்பொழுது நாம் ஐந்தாவது கதவாக நம்முடைய உள்ளத்தின் அமைதியின் கதவை திறக்க வேண்டிய தருணம் இது. எண்ணிக்கை நூல் பிரிவு விடுதலை பயணம் பிரிவு 14 இறைவார்த்தை 14 வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாக இருங்கள். எனவே முதல் அமைதி என்பது உலகத்தில் நடைபெறுகின்ற போர்கள் எல்லாம் முடிவு பெற வேண்டும். இந்த உலகத்தில் நடைபெறுகின்ற போர்களுக்கெல்லாம் அடிப்படையாக இருப்பது நான் தான் பெரியவன், நான் சொல்வதை கேளு என்ற தலைக்கணம்தான் எல்லா போர்களுக்கும் அடிப்படையாக இருக்கிறது. இது வீட்டுக்குள் நடைபெறுகின்ற போருக்கும் உண்மைதான். வீட்டுக்குள்ள நான் சொல்றத நீ கேளு, நீ சொல்லி நான் ஏன் கேட்கணும், நான் சொல்றத நீ கேளு என்கின்ற தலைக்கணம்தான் நம்முடைய இல்லத்தில் அமைதியற்ற சூழ்நிலைக்கு வழிவகுக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக நீதி புத்தகம் பிரிவு 14 இறைவார்த்தை 30 நாம் வாசிக்கும் போது, மன அமைதி உடல்நலம் தரும், சினவெறியோ எலும்புருக்கி ஆகும். எனவே உள்ளத்துல மனசுல அமைதி இருக்கும் பொழுது உடம்புல எந்த ஒரு நோயும் வராது. எனவே நம்ம உடலுக்குள்ளாக நோய் வருகிறது என்றால் நம்முடைய உள்ளத்தில் அமைதி இல்லை, நம்முடைய உள்ளம் மிகவும் வெறுமையாக இருக்கிறது, நம்முடைய உள்ளத்துல பலவிதமான சினங்கள் இருக்கிறது, கோபங்கள் இருக்கிறது, விரக்திகள் இருக்கிறது, பிரச்சனைகள் இருக்கிறது, பயம் இருக்கிறது.
ஆனால் இவற்றையெல்லாம் போக்கிவிட்டு அமைதி மட்டுமே நிரம்பி இருந்தால் நிச்சயமாக நம்முடைய உடலுக்கு எந்த ஒரு சிக்கலும் எந்த ஒரு நோயும் வரவே வராது. எனவே ஆண்டவர் விரும்புகின்ற இத்தகைய அமைதியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். திருப்பாடல் 10 இறைவார்த்தை 34 நாம் வாசிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவே நமக்கு அமைதியாக இருக்கின்றார். திருத்தூதர் பணி பிரிவு 10 இறைவார்த்தை 34 வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்துவே நமக்கு அமைதியை தருகின்றார். எனவே எதிர்நோக்கினுடைய பயணிகளாக நாம் பயணிக்கும் போது அந்த எதிர்நோக்கு என்ன என்று சொல்லும்போது நம்முடைய திருத்தந்தை அவர் சொல்கின்றார், இயேசுதான் அந்த எதிர்நோக்கு. இயேசுவை நோக்கி நாம் செல்லும் போது நிச்சயமாக நம்முடைய உள்ளத்தில் அமைதி கிடைக்கின்றது. எனவே இந்த யூபிலி ஆண்டில் இந்த அமைதியை நாம் எவ்வாறாக பெற்றுக்கொள்ள வேண்டும்? எனவே இந்த யூபிலி ஆண்டில் குறிப்பாக திருவிவிலியத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, லேவியர் புத்தகத்தில் வாசிக்கும் போது கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். நம்ம கடன் வாங்கியிருப்போம், இல்லை நிறைய பேர்த்துக்கு கடன் கொடுத்திருப்போம். அப்ப கடன் கொடுக்கும்போது அதை நம்ம தள்ளுபடி செய்யும் போது நிச்சயமாக நமக்கு அமைதி கிடைக்கும். நம்ம யாருக்கும் ஒரு 10,000 ரூபாவோ 20,000 ரூபாவோ நம்ம கடன் கொடுத்திருப்போம். அந்த கடனை திருப்பி கேட்கும் பொழுது நம்ம உள்ளத்துக்குள்ளாக ஒரு பயம் இருக்கும், நம்முடைய உள்ளத்துக்குள்ளாக ஒரு வருத்தம் இருக்கும். நம்ம பணத்தை கொடுத்துட்டோமே, திருப்பி தருவானா தரமாட்டானா அப்படி என்கின்ற ஒரு குழப்பமானது நம்முடைய உள்ளத்துல சென்று கொண்டே இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, சில நேரத்தில் நம்மளை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போயிடுவாங்க. நம்ம கடன் வாங்காட்டி அங்கே உறவு இருக்கும். கடன் வாங்கிட்டா என்ன பண்ணுவோம், ஐயோ கடனை திருப்பி கேட்பானோ அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, முகத்தை திருப்பிக்கிட்டு போவாங்க. நம்மள்ட்ட இயல்பா பேச மாட்டாங்க. அவங்கள பார்த்து நீ மட்டும் நீ கடன் கொடுக்க வேணாம், நீ கொடுத்த கடனை நீ திருப்பி கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே நம்முடைய உள்ளத்துல அமைதி பிறக்கிறது, அவங்க உள்ளத்துல மகிழ்ச்சி பிறக்கிறது. எனவே சிந்திச்சு பாருங்க, எத்தனை பேர்த்துக்கு நீங்க கடன் கொடுத்துருக்கீங்க? இந்த வருடத்தில் உங்களால் தள்ளுபடி செய்ய முடியுமா? முழுமையாக இல்லை என்றால் பாதியாக, பாதியாக இல்லை என்றால் அட்லீஸ்ட் ஒரு 10% ஒரு 10,000 ரூபாய் வாங்கியிருக்கியா போதும், ஒரு 8,000 ரூபாய் கொடுத்தா போதும், ஒரு 9,000 ரூபாய் கொடுத்தா போதும், ஒரு 1,000 ரூபாய் தள்ளுபடி உனக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்த கடனை இப்படியாக நாம் தள்ளுபடி செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய உள்ளத்துல மன அமைதி கிடைக்கும். அடுத்ததாக பிறரை மன்னிப்பது. பிறரை மன்னிப்பது. எத்தனையோ நபர்கள் நமக்கு எதிராக பாவம் செய்திருக்கிறார்கள், நமக்கு எதிராக பொய் சான்று சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட நபர்களை நாம் இந்த நேரத்தில் சிந்தித்து பார்த்து அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் போது நிச்சயமாக இரவில் நீங்கள் உறங்கும் பொழுது உங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு உறக்கம் கிடைக்கும். அந்த உறக்கத்திற்கு காரணம் அமைதி மட்டும்தான். விடிய காலையில் 2 மணிக்கு 3 மணிக்கு டப்புன்னு எழுந்திருப்போம். அதுக்கப்புறம் தூக்கமே வராது. நைட்டு முழுக்க நம்ம பாட்டு கேட்போம், எதென்னமோ பண்ணுவோம் தூக்கத்துக்கு. ஆனா தூக்கமே வராது, மனசு போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கும். காரணம், நம்ம அடுத்தவங்களை மன்னிப்பது கிடையாது. எனவே அடுத்தவங்களை நம்ம மன்னிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இரவு நமக்கு ஒரு நல்ல உறக்கம் கிடைக்கும், காலையில எந்திக்கும் போது உற்சாகம் பிறக்கும். எனவே அப்படிப்பட்ட அமைதி பிறரை மன்னிக்கும் பொழுது நமக்கு கிடைக்கின்றது. இறுதியாக ஏழைகளுக்கு உதவி செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய அமைதியில், மனதில், உள்ளத்தில் அமைதி கிடைக்கின்றது. எனவே ஏழை எளியவர்கள் எங்கு இருக்கிறார்களோ என்று நீங்கள் பார்க்க வேண்டாம். சுற்றி பார்த்தாலே நமக்கு தெரியும். நம்முடைய வீடுகளுக்கு அருகில் நம்முடைய உறவினர்கள், நம்முடைய நண்பர்கள் நிச்சயமாக பொருளாதார ரீதியாகவோ அவர்கள் மிகவும் துன்பப்பட்டிருக்கலாம். எனவே அப்படிப்பட்ட நன்கு தெரிந்த நபர்களுக்கு நீங்கள் உதவி செய்யும் பொழுது அதில் கிடைக்கின்ற அமைதி நிலையான அமைதியாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அமைதியின் உருவமாக, அமைதியின் தெய்வமாக இந்த உலகத்தில் அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே பிறந்திருக்கின்றார். எனவே அந்த ஆண்டவர் கொடுத்த அதே அமைதியை நாம் பிறரோடு பகிர்ந்து கொள்ளும் போது நிச்சயமாக நம்முடைய உள்ளத்தில் அமைதி என்கின்ற கதவு திறக்கப்படும் பொழுது நம்முடைய வாழ்வு மிகவும் பொருளுள்ள வாழ்வாக, மகிழ்ச்சி உள்ள வாழ்வாக, ஆசிர்வதிக்கப்பட்ட வாழ்வாக நம்முடைய வாழ்வு அமையும். எனவே இந்த யூபிலி ஆண்டை அமைதியின் ஆண்டாக சிறப்பாக நம்முடைய வாழ்வாக்க வர வேண்டி இந்த தெய்வீக திருப்பலியில் நாம் அனைவரும் இணைந்து ஜெபித்து இறை ஆசீர் பெறுவோம். வாருங்கள்.